ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ரஞ்சிதாவை நம்ம ஹீரோயின் சும்மா விடக்கூடாது, லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கணும். ரொம்ப ஓவராக ரஞ்சிதா ஆடிட்டுருக்காங்க. ரஞ்சிதாவை தொட்டால் ராஜேஸ்வரிக்கு கொஞ்சம் பயம் வரும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விஜய் பிறந்த நாளைக்காக நம்ம ஹீரோயின் ஆசை ஆசையாக கஷ்டப்பட்டு தான் உழைப்பில் தான் வாங்கணும்னு சொல்லிட்டு உழைச்சி ஆசையாக ஒரு ரிங்கு வாங்கியிருந்தாங்க. அதில் இவங்க வந்து வில்லங்கத்தன வேலையை பார்த்து வச்சுருக்காங்க. அதாவது அவங்க கொடுக்க வேண்டிய கிஃப்டில் கல்லை கொடுத்து விஜய்க்கு வந்து இரிட்டேட் பண்ணி சுத்தமாக வெறுக்க வச்சு அவளை அசிங்கப்படணும் அப்படின்றதான். ஆல்ரெடி கேக்லேயும் அந்த மாதிரி பண்ணி தான் ஹீரோயின் அழுததை பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்லணும். ஆனால் இந்த இடத்துல கரெக்டாக நம்ம ஹீரோயின் கேரியரில் கரெக்டான கிஃப்டாக அவங்க கிஃப்டே கிடச்சது செம சூப்பர் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா நல்லவங்களுக்கு எப்பயுமே நல்லது தான் நடக்கும் அப்படின்னு. ஸோ விஜய் கையில் போட்டு நம்ம ஹீரோயின் செம ஹாப்பியாக ஃபீல் பண்ணிட்டாங்க. விஜய் மூஞ்சில வேற கொஞ்சம் வேறு ரொமான்ஸ் வேறு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லணும். தான் அக்கா கிஃப்ட் ஆவலாக பார்த்தவருக்கு ஷேக்காக கிடச்சது, அவங்க வச்ச அப்போ அவங்களுக்கே வந்திருக்கு கல் தான். இதில் பயங்கரமாக அசிங்கப்பட்டது மட்டும் இல்லாமல் அன்னபூர்ணி, ஓ ரஞ்சிதா உனக்கு மண்டையில் இல்லை இதுதான் இருக்குன்றதை சிம்பாலிக்காக சொல்லியிருக்கியா அப்படின்றாங்க. இங்கே ரஞ்சிதாவை சொன்னால் நம்ம அவங்க ராஜேஸ்வரி சொன்ன மாதிரி தான் டைரெக்டாக சொன்னால் விஜய் வந்துடுவார். ஸோ செம இன்சல்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் நம்ம ஹீரோயின் எப்படி இது கல்லாக மாறுச்சு அப்படின்றது உங்களுக்கு தெரியணுமா அப்படின்ற நிலையில் வந்து யோசிக்கிறப்ப வந்து நீங்கள் பண்ண எல்லா ஃப்ராடுத்தனமும் எனக்கு தெரியும் அப்படின்ற நிலையில் ஹீரோயின் சொல்லுவாங்க. ஸோ எது என் கிஃப்ட்டு அப்படின்றது எனக்கு நல்லா தெரிஞ்சுதான் எங்கள் கிஃப்ட்டை நாங்கள் கரெக்டாக வச்சுருந்தோம். இப்படி உங்கள் நீங்கள் வந்து எனக்கு வைக்கிற நாப்பில் இப்படி மாட்டிக்கிட்டே, ஏ ரஞ்சிதா நீ வந்து அடங்க மாட்டியா, உனக்கு ஒரு தடவை தான் எத்தனை தடவை தான் உன்னையும் திட்டுறது உன்னையும் அடிக்கிறது, நீ திருந்தவே மாட்ட இல்லை, நீ இப்படி தான் அசிங்கப்பட்டுட்டே இருப்ப, இப்படியே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் அசிங்க தான் படுவீங்க. ஒரே விஷயம் நான் சொல்லட்டுமா, இதுக்கு மேலேயாச்சும் கொஞ்சம் வந்து அறிவாக யோசிங்க, இல்லை இந்த கல் மாதிரி தான் பண்ணுவேன்னா இப்படி தான் கடைசி முடிக்கு இருப்பீங்க, கொஞ்சம் பெட்டராக யோசிங்க, என்கிட்டலாம் இது ஒர்க் அவுட் ஆகாது, நான் என்ன எதுவுமே பண்ண தேவையில்லை, நீங்களே கேவலமாக மாட்டிக்கிட்டு இப்படி தான் அசிங்கப்பட்டு நிற்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் சொன்ன விதம் வந்து செமையாக சொல்ல போகிறாங்க. இவள்கிட்ட போய் அசிங்கப்பட்டுட்டோமே அப்படின்னு ராஜேஸ்வரி செம கடுப்பாவாங்க. ஆனால் ராஜேஸ்வரியை பொறுத்தளவுக்கு வாய்ப்பேச்சு தாங்க, மற்றபடி பெருசாக ஒன்றும் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை நம்ம ஹீரோயினே சொல்லிட்டேன், நான் பெருசாக செய்வேன்னு பார்த்தா நீங்கள் சிம்பிளாக சீப்பாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு கூட சொல்லிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு தான் ராஜேஸ்வரி ஒர்த்து. ரஞ்சிதா சும்மா அப்படியே புளிது தான், அதுவும் ஒன்றும் பெருசாக கிடையாது. ஸோ இதுங்க ரெண்டு பேரும் வில்லின்றதோட வீட்டில் ஒரு குடைச்சல் அப்படின்றது தான் சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.